Thiruvarur மாவட்ட திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் பிறந்தநாள் செம்மொழி நாள் பொதுக்கூட்டம் thiruvarur கீழ வீதியில் மாவட்ட செயலாளரும் thiruvarur சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாஞ்சில் சம்பத் கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மதிவாணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகை அசோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய நாஞ்சில் சம்பத், திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டி விடுவேன் என்று அரசியல் அனாதைகள் எல்லாம் பேசுகிறார்கள். அர்த்தராத்திரியில் சாட்சி இல்லாமல் பிறந்த பயலுகள் எல்லாம் பேசுகிறார்கள். எப்படிடா முடிவுக்கு கொண்டுவர போறீங்க என்றால் திமுகவும் பிஜேபியும் கூட்டணியாம். எடப்பாடி எல்லாம் ஒரு பெரிய தலைவன். இவனை எல்லாம் ஏர் இந்தியா விமானத்தில் ஏற்றி அனுப்ப வேண்டும். பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால் திமுக ஆட்சியை அசைத்து விட முடியுமா? ஒன்னு சொல்கிறேன், திருவாரூரில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் பயன்பெறாதவர்கள் நாங்கள்தான். எதிர்வினை ஆற்ற வேண்டுமென்றால் என்னை போன்ற ஆட்கள் தான் ஆற்ற வேண்டும். ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில் நேரடியாக பயன் பெற்றவர்கள் இரண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம்.